நான் வேலைக்கு போயிட்டு வந்து என்ன சாப்பாடுன்னு எங்கள் அம்மாட்ட கேட்டால் எங்கள் அம்மா உப்புமான்னு சொன்னாங்க. ஐயோ உப்புமாவா, எனக்கு வேண்டாம்மா அப்படின்னு. இல்லை உனக்கு புதுசாக ஏதாவது செஞ்சு தரதா சொன்னாங்க. சரி சொல்லிட்டு பார்த்தா ரவை எடுத்து ஊற வச்சுட்டாங்க. வெள்ளை ரவை ஒரு பத்து நிமிஷம் தான், ரொம்ப நேரம் இல்லை, ஊற வச்சுட்டு அது கூட உருளைக்கிழங்கு ரவை மட்டும் போட்டு அரைச்சிட்டாங்க மிக்சியில். அதுக்கப்புறம் இட்லி பாத்திரம் வச்சு அது தண்ணி வச்சு தக்காளி அது கூட போட்டு அரைச்சி லைட்டாக உப்பும் போட்டுக்கிட்டாங்க. இட்லி பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அது மேலே அந்த ஊற்றின சீ அரைச்ச மாவெல்லாம் அதில் ஊற்றிக்கிட்டாங்க. ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சாங்க. ஒரு மூடி போட்டால் போதும். அது கூட பச்சை மிளகாயும் போட்டிருக்காங்க. நானே இப்போ தாங்க பார்க்குறேன். பசிக்காது செஞ்சு கொடுத்தா பரவாயில்லன்னு நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேங்க. டயர்டு வேறு இன்றைக்கி. ஒரு மூடி போட்டால் போதும். ஏன்னா எங்கள் அம்மா ரெண்டு மூடி போட்டிருக்காங்க பாருங்கள். ரெண்டு மூடி வேக வச்சாங்க. நல்லா தான் வந்துருந்துச்சு. ஆனால் அந்த குண்டால ஒட்டாமல் வரல. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் எடுத்தோம். அதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், மிளகாத்தூள் கொஞ்சம் எல்லாம் போட்டேன். தோசை அடுப்பில் வச்சுட்டாங்க. இதில் கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு பரட்டிக்கிட்டாங்க. அம்மா புதுசாக செய்கிறாங்களே நாங்களும் யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் நல்லா இருந்ததுங்க. அது பாத்திரத்தில் வரலைங்களா, அதை அப்படியே கஷ்டப்பட்டு எடுத்துட்டாங்க. ஒட்டாமல் வரல, ஆனால் எடுத்துட்டாங்க. ஆனால் கஷ்டப்பட்டு எடுத்துட்டோம் எப்படியோ. பாத்திரத்துலேருந்து அம்மா எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு அந்த மசாலா வந்து அப்படியே அது மேலே பரட்டி தோசைக்கல்ல வச்சு, ஆனால் எண்ணெயெல்லாம் கம்மியாக, உப்புமானா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம், இதில் எண்ணெய் அவ்வளோக்கா இல்லவே இல்லை. ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதும், அந்தளவுக்கு தான். அதுக்கு மேலே முட்டையை அடித்து ஊற்றி மேலே இது பண்ணி விட்டாங்க. அதேமாதிரி திருப்பி போட்டு அது மேலேயும் முட்டை ஊற்றிட்டாங்க. பெப்பர் போட்டிருக்கலாம், பெப்பர் போட அம்மா மறந்துட்டாங்க போல், யோசிக்கல. அதுக்கப்புறம் அதை வெட்டி எடுத்தாங்க பாருங்கள். கேக்கு மாதிரியே வந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இதுக்கு ஏதாவது தொட்டுக்கிறதுக்கு இருந்தால் நல்லா இருந்திருக்கும். தேங்காய் சட்னி நல்லாயிருக்குமா என்னன்னு தெரில. ஆனால் ஏதாவது இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு எனக்கு. ஆனால் நாங்கள் ஊறுகாய் தான் வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்களா, அப்படியே தேங்காய் பன் கட் பண்ணி எடுத்த மாதிரி சூப்பராக இருக்குது பார்த்திங்களா. டேஸ்ட்டு செமையாக இருந்தது. ஆனால் அந்த தட்டிலிருந்து வரத்தான் செய்யலை. அம்மா கஷ்டப்பட்டு எடுத்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கடைசியில் அம்மாவும் டேஸ்ட்டு பார்த்தாங்க, சூப்பராக இருக்குன்னாங்க. பார்த்திங்களா அம்மா எப்படி சாப்பிட்றாங்கன்னு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.